நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, இவங்களுடைய ஆட்சி இதோட ஒழிச்சிடணும், ஒழிச்சிருச்சு. வடக்கிங்கனால நம்ம பாதிக்கப்பட்டு இருந்த 10 ஆண்டு காலமாக வடக்கில் இவர்கள் பெண்களை மானபங்கப்படுத்துறதும் அநியாயம் படுத்துறது இன்னைக்கு வடக்கர்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணி பிஜேபி எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு வருகிறானோ சிறப்பு கொண்டு அடிச்சு வெளியே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கு ஒரு எழுச்சி உருவாகிடுச்சு. தமிழகத்துல அது என்னைக்கு உருவாயிடுச்சு. பெரியார் என்னைக்கு இந்த மண்ணில பிறந்த இந்த தமிழக மக்களை சந்தித்தாரோ அன்னைக்கே உருவாயிருச்சு. இன்னைக்கு இந்த மக்கள் ஏப்பா இருங்கப்பா, அப்புறம் கொடுங்கப்பா. இன்னைக்கு இப்படித்தான் பேசும்போது முக்கியமா பேசிக்கிட்டு டீ குடிப்பாங்க, சம்சா குடிப்பாங்க நாட்டுல, பாத்துருக்கீங்களா? அதோட சனம்னா என்ன செய்யும்? ஏப்பா எனக்கு வரல அந்த அத்தாச்சி சொல்லு, ஏப்பா அந்த டீயை குறை சொல்லுங்க, முடிஞ்சு வச்சீங்க பேசுறவே தொண்டை தண்ணி போயிடும். அந்த கதையாத்தான் இப்ப இருக்குது. பின்னாடி போய் டீ கொடுக்கறது, கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது. நல்லா யோசிச்சு மட்டும் பாத்துக்கிறீங்க அம்மாக்களா. நான் ரொம்ப நேரம் இருட்டாயிருச்சு, கஞ்சி காய்ச்சணும், ரெடி பண்ணணும், இல்லாட்டினா பூசையும் கொடுக்கணும் நம்ம ஆளுகள்கிட்ட. அதனால அதுகள்ல இருக்கு ஒன்னே ஒண்ணு, வாழ்க்கையில நம்ம முன்னேறணும். பழைய காங்கிரஸ் ஆட்சி வந்தாத்த ஏழைகளின் ஆட்சின்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா காங்கிரஸ்க்கு? ஏன்னா அவங்காலத்துல 300 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்தேன். 100 ரூபாய் இருந்துச்சுன்னா 2 வேளை 2 நாளுக்கு அதை செலவு வச்சு சாப்பிட முடிஞ்சிச்சு. அரிசி கம்மியான விலையில கிடந்துச்சு, நகை பவுனு அரிசி கம்மியான விலையில கிடைச்சிச்சு, காய்கறி கம்மியான விலையில கிடைச்சிச்சு, தங்கம் வெறும் 12,000க்கு பவுன் கிடைச்சிச்சு. இன்னைக்கு பாத்தீங்களா தங்கம் எங்க போச்சு? கல்யாணம் பண்ண முடியுமா? 58,000. ஆம்பளையா பிறந்தாலே 10 பவுன் மினிமம்ன்றியா, 6 லட்சம் ரூபா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு முடியுமா? நம்ம எங்க களை எடுத்து நம்ம என்னைக்கு அந்த 1.5 ஏக்கர் நிலத்தை வச்சு சம்பாதிச்சு இன்னைக்கு குமரி எப்படி கரை சேர்க்க முடியும்? இதெல்லாம் மாறணும்ன்றா. விலைவாசி குறைய வேண்டும். விலைவாசி குறைய வேண்டும் என்றால் இந்த அரக்கர்களின் ஆட்சி அளிக்கப்பட வேண்டும். பெட்ரோல் டீசல் விலை குறையணும், கேஸ் விலை குறையணும், நகை விலை குறையணும், பொருளாதாரம் மட்டும் வளர்ச்சி அடையணும். ஆனால் இவன் இடத்திலே கேஸ் விலை கூடுது, பெட்ரோல் விலை கூடுது, டீசல் விலை கூடுது, நகை விலை கூடுது, காய்கறி விலை கூடுது, பருப்பு விலை கூடுது. ஆனால் பொருளாதார வளர்ச்சி மட்டும் கீழே வந்துகிட்டு இருக்கு. இவன் என்ன ஆட்சி பண்றான்? ஏன்னா இத்தனையும் ஏறிச்சுன்னா எல்லாம் ஏறணும்ல. ஆனால் தலைகீழாக செல்கிறார்கள். ஏனென்றால் பிரைவேட்ல அதானி அம்பானின்ற அந்த 2 நபர்களை வளர்த்து பினாமியாக இவர் அங்கே சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கார். இத்தனை ஆட்சி காலம் இங்க காமராஜருடைய ஆட்சியை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். காமராஜர் எவ்வளவு பெரிய ஆட்சி கொடுத்தார். கடைசியில காலத்திலையும் அவர் போட்ட அந்த சட்டை தான் அவருக்கு. அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர் நமது ஏபிஜே அப்துல் கலாம் ஜனாதிபதியா இருந்தார். கடைசி ஜனாதிபதியா இருந்து ஒரே ஒரு சூட்கேஸ் தூக்கிட்டு வந்தார் வெளியில. அதுல என்ன இருந்துச்சு தெரியுமா? அவர் போட்டிருக்கிற அந்த 2 பேண்ட் சட்டை தான் இருந்துச்சு. ஒரு ஜனாதிபதி ஒரு நாட்டுக்கு போனாலே அவ்வளவு மதிப்புள்ள பொருள்களை கொடுப்பாங்க கிஃப்ட்டுக்கு. எல்லா ஜனாதிபதி இருக்கிறாங்களே இருந்தாங்களே அவங்க எல்லாம் வீடு காலி பண்ணி ஆட்சி முடிந்த உடனே போகும் பொழுது 5-6 லாரியை கொண்டு வந்துட்டு அவங்க வந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு போயிருவாங்க.
ஆனால் நமது மண்ணின் மைந்தர் ஏபிஜே அப்துல் கலாம் காமராஜர் வாழ்க்கையை தன்னகத்தை கொண்ட அப்துல் கலாம் ஐயா அந்த சூட்கேஸ் எப்ப உள்ள கொண்டு போனாரோ அதே விட 5 வருஷம் கழிச்சு வெளியில வந்தார். அப்படி உள்ள மண் பிறந்த இந்த மக்கள் நம்மளுடைய எண்ணங்கள், அறிவுபூர்வங்கள். ராமநாதபுரக்காரனால ஒரு கெத்து இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும், ஒரு வீரமும் இருக்கும். அதே நேரத்துல சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நம்மள்ட்ட அதிகமா இருக்கும். அதனால வருங்காலங்களில இந்த துரோக ஆட்சி ஒழியட்டும், தளபதியினுடைய ஆசை பெற்ற காங்கிரஸ் ஆட்சி அமையட்டும். அதற்கு ராமநாதபுரம் மண்ணில ஏற்கனவே எம்பியாக போட்டியிடக்கூடிய நவாஸ்கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். திரு நவாஸ்கனி அவர்கள் எத்தனையோ நலத்திட்டங்களை இங்க பண்ணியிருக்கார். 700 கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு சொந்த பணத்துல உள்ளே பீஸ் கட்டிக்கிட்டு இருக்கார். எவன் செய்வான்? எத்தனையோ ஊர்களுக்கு ஹைமாஸ் விளக்கு போட்டிருக்காங்க. நிறைய திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருந்தவர். அதனால் உங்களுடைய பொன்னான ஓட்டுகளை நல்ல ஒரு வாழ்க்கை அமைய மீண்டும் நம்மளுடைய ஏழைகளை பற்றி, எளியவர்களை பற்றி, தமிழினத்தை பற்றி திங்க் பண்ணக்கூடிய ஒரு நல்லாட்சி காங்கிரஸ் ஆட்சி மேலிடத்தில் அமைய உங்கள் பொன்னான வாக்குகளை ஏணி சின்னத்தில் வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏணி ஏணி ஏணி, வாழ்வு முன்னேற ஏணி.
இந்த ரேஷன் கடையை மட்டும் கொண்டாந்துருங்க எங்களுக்கு. அதுதான்
ரேஷன் கடை ஒண்ணு, அப்புறம் இந்த முதல் இந்த இது ரோடு ஆத்துக்குள்ள அதை வந்து எம்எல்ஏ பேசிட்டு தான் வந்தோம். அது ஒன்றிய செயலாளர் சொன்னாங்க.
கள்ளிக்கோட்டையில் ஒதுக்கியாச்சு ரேஷன் கடை ஒன்றும் ஆரம்பிக்கல.
அதுதான் எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
நம்ம ஊருக்கு ரேஷன் கடை கள்ளிக்கோட்டையில் ஒதுக்கியாச்சு. பழைய டிவி ரூம் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம ஊருக்கு கொண்டு வர முடியாது, கள்ளிக்கோட்டைக்கு ஒதுக்கியாச்சு.
ம், சரி. ஏதோ ஒன்று நம்ம கள்ளிக்கோட்டை வந்தாலும் போதும்.
எல்லா ஊர்லயும் ரேஷன் கடை வேணும்னா கஷ்டம்.
எம்எல்ஏ கொடுத்துருங்க.
இந்தா நம்ம எம்பி கொடுத்த லைட் எடுத்தாவே இருக்க. எம்பி என்ன செய்வார்?